ஓமானிலிருந்து வந்த ஓட்டசிரட்டை சர்ப்ரைஸ் பாகம் ஒன்றை பார்த்து பரவசித்து சிரித்து மகிழ்ந்திருப்பீர்கள். இப்போது பாகம் இரண்டை பார்ப்போம்.
எல்லாரும் வாங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Cake cut பண்ணுவோமா?
ஓ, கேக் கட் பண்ணுவோம். அது சொல்லி விட்டதா கேக் கட் பண்ணி யாருக்கும் தீட்ட சொல்லி.
ஓ, இங்க தீத்த தான் போகணும்.
இல்ல இல்ல
யாருக்கு உங்களுக்கு யாருக்கு விருப்பமோ தீத்த தான்.
குடிக்கல தீத்த குடிக்காத
இல்ல பக்கத்துல இருக்காங்களா கூப்பிடவா?
மிக்கி
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கூப்பிடவா?
வந்தா கூப்பிடுங்க. தெரியுமா தெரியாது.
சரி, நாங்க ட்ரை பண்ணி பாக்குறோம். எங்களுக்கு அடி விட இருந்தா சரியா?
ஓ, கண்ணை நல்ல புள்ளையில ஓ
சரி, கேக்க வெட்டுவோமா?
பிறந்த நாள் இன்று பிறந்த நாள், நாம் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள்.
கையத்தட்டி பாடு, கைவலி வராது. கையத்தட்டி பாடு, கைவலி வராது. நடனமாடி பாடு, நடனமாடி பாடு, கால்வலி வராது. நடனமாடி பாடு, கால்வலி வராது.
மிக்கி கைய
ஓ, பிறகு சாப்பிடுவோமா கேக்க?
இதுதான் எங்களுக்கு முக்கியம்.
சாப்பாடுல வேணும்.
அதான் அதுதான் இதுதான் முக்கியம். அது அடுத்த ஆட்ட பார்ப்போம். வேற என்ன தந்து விட்டாங்க?
ஓ, இருக்கு இருக்கு, உங்களுக்கு நிறைய பிரைஸ் இருக்கா?
அவங்களே அவங்களாம் இருந்தது.
ஓ, இல்ல இல்ல.
அவங்களாம் என்ன தெரியும், அவங்களாம் இருந்ததுதான்.
ஆ சரி சரி. அப்ப அவை தந்ததை மட்டும் தாங்க எங்களுக்கு தந்த நேரம்.
அவையில் இல்ல, அவையில். அடுத்ததாக இன்னொரு உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமையான பொருட்கள் வந்திருக்கு. இன்னும்
நீங்க போய் சொல்றீங்க, அஞ்சு லட்சம் மட்டும் அவங்க தந்திருக்க மாட்டாங்க.
ஆ
எல்லாம் தந்தது துபாயில இருக்குன்றீங்க, நோர்வேல இருக்குன்றீங்க, கனடாவில இருக்குன்றீங்க.
இருக்கிறாங்க தான். நான் அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமதியான தந்திருக்க மாட்டேன், தந்திருக்க மாட்டாங்க.
அவங்க தந்திருக்காங்களே, எல்லாம் நட்பு தான் அவங்களுக்கு பெஸ்டா இருக்காங்களே. பாப்போமா என்ன கிஃப்ட்?
ஆ
இப்ப என்ன பிரச்சனை, சரியா சொன்னா தான் அந்த கிஃப்ட் உங்களுக்கு. இப்படி வாட்டிக்கு நீங்க டான்ஸ் ஆடணும். ஓகே,
ஓகே.
நான் நினைக்கிறேன்
டான்ஸ் ஆடலாட்டிக்கு அந்த பிரைஸ் எங்களுக்கு தான். ஓகே.
இல்ல அங்க வந்து போனோல் மலிவுன்னு சொன்னவங்க போன் வாங்கி கொடுத்தவங்க போன் வாங்கி சொன்னாங்க
ஓ, அஞ்சு லட்சம் ரூபா உங்களுக்கு மலிவா?
அஞ்சு லட்சம். நீங்க சும்மா சொல்றது தெரியாது.
இல்ல, நாங்க உண்மையை தான் சொல்லுவோம். அப்புறம் எங்களை பிடிக்க மாட்டாங்க வர்றது,
இல்ல இப்ப நீங்க சும்மா சொல்லிட்டீங்கன்னா
நாங்க சொல்ல மாட்டோம். அப்படி
போன் போன் தான் கொடுத்து விடுறாங்க.
இளந்தளி நண்பரை எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்தாங்க
சோறா சோறா போனானா?
ஓ, சோறா போன்.
ஓகே, பாக்கலாமா? மிக்கி பாக்கலாமா? ஓகே,
இதுதான்
இதுதான் அந்த மிக்கி கொடுங்க வெளியில. அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமையான பொருள் இதுதானா?
இது அஞ்சு லட்சம்
உப்பு தண்ணி விட கருக்குமா?
இல்ல, இது கொஞ்சம் கோல்டால செஞ்சபடியே கரெக்டாதா?
அது என்ன நடுவால ஓட்டி ஒன்று இருக்கு.
அது அப்படித்தான். என்ன ஒரு என்ன சொல்ற, கரோக்கில பெரிய மேதையினுடைய உங்களுக்கு இதை சர்ப்ரைஸ் பண்ணிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா உங்களுக்கு மிக்க யாரு மோசமா இருக்கு.
அது கொஞ்சம் அப்படித்தானே, குறும்புத்தனக்கார மிக்கிய மிக்கி பேசாம இருங்க.
எழுப்ப கொடுத்தீங்களே இல்ல, பிள்ளையா சொல்லிட்டு டான்ஸ் ஆடணும் எல்லாரும்.
இப்ப இங்க என்ன நீங்க சொன்ன எதிர்பார்த்த பொருள் இல்லையா? இல்ல, நீங்க டான்ஸ் ஆடணும். இப்ப நாங்க ஒரே ஒரு பொருள் தான் தரோம்.
இன்னும் ஒன்று தாரான்னு சொன்னீங்க.
நாங்க அஞ்சு லட்சம் பண்ணா அஞ்சு லட்சம் பொருள் தான் மாட்டோம்.
சரி, ஆடுவோம். நீங்க நீங்க ஆடுவீங்க.
ஓ, நாங்களும் ஆடுறோம். ஆடுறோம்.
உங்களுக்கு இங்க யார் நண்பர்கள் இருக்காங்களா?
இங்க இருக்கிறாங்க
இங்க
அவங்களை கூப்பிட்டு ஆட வைக்கலாமே.
நிறைய பேர் இருக்கா.
நண்பர்கள் இல்ல.
ஓ பிரச்சனை
கண்டிப்பா ஆட வைக்கணும். அப்ப கூப்பிடுங்க, இல்லையா கூப்பிடுங்க.
ஓ
எல்லாம் நண்பர்கள் எல்லாம் வாங்கடா, வாங்க.
இளைஞர் நண்பர் எல்லாரும் ஓ இங்க இருக்கிறாங்க.
இளந்தர் நண்பர்கள் யாரப்பா இருக்கிறீங்களா? இளந்தர் நண்பர்கள் இருக்கிறீங்களா?
மூணு வாரம்
கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா இவ கடுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
ஆஹ் நல்லா டான்ஸ் பண்ணீங்க இருவரும், நன்றியா.
நன்றி.
எங்களோட ஓட்டச்சிரட்டையின் சர்ப்ரைஸ் உங்களுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.
இங்கே வா ஆயிட்டேன்.
Thank you. இன்னும் ஒரு ப்ரைஸ் ஒன்று வந்திருக்குது.
என்ன திருப்பி
என்ன எதிர்பார்க்குறீங்க?
நீங்க ஒன்னு தானே சொன்னீங்க.
நாங்கள் அப்படித்தான் சொல்லுவோம்,
அப்ப நீங்க
நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், ஆனால் நாங்கள் அப்படித்தான் சொல்லுவோம்.
பாரத்தை நாங்க வாங்குவோம்.
என்னண்டு கெஸ் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம்.
ரைஸ் ரைஸ் ஓ
ரைஸா அரிசியா?
தொப்பி தொப்பி தொப்பி.
சொப்பின் ரைஸ். ஓகே, சொப்பின் ரைஸ் சாப்பிட்டு பழக்கப்படுறீங்க உடனே.
ஓ ஓ
ஆனால் அது இல்லை, வேற உண்டு. சொல்லுங்க பாப்போம் என்னண்டா அது?
தொப்பி ரெண்டாங்களுக்கு உயிர்
ஆ ஓகே, சரி ஓகே. அந்த ப்ரைஸை பாப்போமா என்னண்டு சர்ப்ரைஸை கொண்டு வாங்க. மிக்கி வாடா வீடு.
இது இது
என்னன்னு சொல்லுங்க பாப்போம் இந்த சர்ப்ரைஸ். சொப்பின் ரைஸ் தான்.
தொப்பி ரைஸ் தொப்பி தொப்பி.
நீங்க சொப்பின் ரைஸ் தான். ஓகே மிக்கி, சொப்பின் ரைஸை கொடுங்க. போனா ஆ அப்ப இதுதான் நான் அஞ்சு லட்சம் ரூபாய் பெருமையான பொருள்ன்றாங்க.
ஓ ஐ iPhone iPhone thirteen pro thirteen pro thirteen pro.
பாத்தீங்க, நான் சொன்னா தானே எங்க ஒளியல் சொன்ன உடனே வாங்கி கொடுத்து கொடுத்தாங்க.
அப்ப கெத்து தானே இளந்தல் நண்பர்னாலே கெத்து தானே, அப்படித்தானே?
ஓ ஆ கெத்துதான்.
இளந்த நண்பனா கெட்டா கெத்து இருக்கு.
கேட்டு கேட்டு.
ஓ போடுங்க எல்லாத்துக்கும்.
ஓ ஓ
ஓ போடு. எதிர்பார்த்தீங்களா?
எதிர்பார்த்துனாங்க தருவாங்கன்னு. ஆனா இப்படி தருவாங்கன்னு எதிர்பார்க்கல.
ஓகே, அப்ப அவங்களுக்கு ஒரு thanks சொல்லுங்க. அப்ப யாரு ரெண்டு எதிர்பார்க்குறீங்க? நண்பர்கள் தான்.
அதான் நண்பர்கள் தான்.
ஆ என்ன நண்பர் துபாயில் அடிக்கிறாங்க, துபாயில் அடிக்கிறாங்க.
ஓகே, அப்ப அவங்களுக்கு thanks சொல்லிவிடுங்க. எல்லா இளந்தர் நண்பர்களுக்கு ஒரு thanks சொல்லிவிடுங்க.
எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே.
உங்களது சகல விதமான சந்தோஷமான நிகழ்வுகளை சரவெடியாக மாற்றித் தருகிறோம். நீங்கள் நாட வேண்டிய ஒரே ஒரு இடம் ஓட்டசிரட்டை சர்ப்ரைஸ். எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.